மனதுக்கும் உடலுக்கும் துன்பம் கொடுக்க கூடாது என்பது ஒண்ணு. ஏன் மனமாக உடலாக இருக்கிறது இறைநிலை தானே. அப்படி துன்பம் கொடுக்கிற போது அந்த துன்பம் என்னையும் சேர்த்து கொண்டுதான், நான் தனியா இல்லையே. இறைநிலை என்று சொன்னா நீ நானும் எல்லாமே சேர்ந்தத்தான் அது. அப்போ அங்க கொடுக்கிற துன்பம் என்னோட சேர்ந்துத்தான் அது துன்பமாக வருகிறது. அவர்களுக்கு இப்ப காட்டுது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பொறுத்து காட்டு, அவ்வளவுதான். இறைநிலையே தான் அறிவாக இருக்கிறது. அப்போ அறிவுள்ள பொருள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு துன்பம் கொடுக்க மனம் துணியுமா? அது தெரியாத காரணத்தினாலதான் நாம் வந்து ஆறு குண வயப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்கிறோம். அந்த துன்பம் கொடுக்கறது யாருக்கு கொடுக்கிறோம்? இறைவனுக்கே தான்.
வாழ்க வளமுடன்.